இன்னும் ஜூ எதுவும் ஓபன் பண்ணலையோ?
ஆமா, நம்ம தான் ஃபர்ஸ்டே வந்திருக்கோம் போல. தாத்தா எப்போ ஓபன் பண்ணுவாங்க?
எனக்கு தெரியலம்மா, மணி இப்பவுமே 10 ஆயிட்டு.
ஒருவேளை இன்னைக்கு லீவா இருக்குமோ?
லீவ்லாம் இல்ல, இந்த ஜூ எப்பவுமே திறந்துதான் இருக்கும்.
ஆமாமா, நமக்கு லீவ் விட்டாதானே இங்க பார்க்க வருவோம். அப்போ எப்படி லீவ் இருக்கும்? அதுவும் சரிதான். தாத்தா நீங்க யாருக்கிட்டாவது கேட்டுட்டு வாங்கலாம். மௌலி பொறுமையா இரு. அங்க உள்ள இருக்க விலங்கையெல்லாம் யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, நம்ம போய் பார்க்கலாம். எம்மா அங்க பாருங்க, நிறைய பேர் உள்ள ஏற்கனவே இருக்காங்க. அப்போ எப்படி என்ன திறக்கலன்னு சொல்றேன்? அங்க யாருமே இல்ல, உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரியுது? ஐயோ அங்க பாருங்க. எங்க? உங்க பின்னாடி.
ஆமா சுமதி, நம்ம தான் சும்மா இப்படி வெளியே நிக்கணும்னு நினைக்கேன். நான் எதுக்கும் டிக்கெட் கவுண்டர்ல போய் கேட்டுட்டு வரேன்.
இப்ப இருங்க, நாங்களும் வரோம்.
எத்தனை பேர்?
4 தம்பி.
200 ரூபாய் தாங்க.
இப்ப இருங்க, நான் கொடுக்கேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு சும்மா இருட்டி, அப்பா கொடுப்பாங்க.
ஆமா சுமதி, நானே கொடுக்கேன். தம்பி 200 ரூபாண்ணா.
சார், நீங்கள் பேக் கேட்டோட போங்க. ஃப்ரண்ட் கேட்டில் இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு, அதனால் பூட்டி வச்சுருக்கோம்.
ஓ, அதான் யாரும் உள்ள போகாத மாதிரி இருந்தோ. எல்லாரும் வாங்க, சீக்கிரம் உள்ள போவோம். மௌலி மெதுவா போ. ஆ, யானை தானே? எவ்வளவு யானை இருக்கு அங்க பாருங்க, ஒரு குட்டி யானை அவங்க அம்மா கூட எனக்கு. இவ்வளோ பெரிய யானையா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ஆனா இதுக்கெல்லாம் வயசு வெறும் 10 12 அப்படிதான் இருக்கும். அந்த குட்டியான வயசா? என் வயசா இருக்கும்? உன்னோட வயசு கம்மியா தான் இருக்கும்.
ஆமா, ஆனா மூணாவது ஒரு பெரிய யானை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வயசு 60 இருந்தாலும் இருக்கும்.
ஏம்மா யானைக்கு வயசுலாம் எப்படி கண்டுபிடிப்பாங்க? அது யானைக்கு பல்ல வச்சு கண்டுபிடிப்பாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, யானைக்கு பல்ல வச்சு தான் வயசு கண்டுபிடிப்பாங்க. ஓ அப்படியா? அங்க பாருங்க, ஜிராஃபிக் இருக்கு. வாங்க போய் பாப்போம். ரெண்டும் அழகா பேசிட்டு இருக்கு பாருங்க. ஆமா, வேற இங்கே இருக்கிறது போர் அடிக்கும்ல. இதுக்கு ஏன் கழுத்து இவ்வளவு நீளமா இருக்கு? ஒவ்வொரு அனிமலுக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசமா தான் இருக்கும்.
ஆனா ஜிராஃபிக்லாம் ஒரு 20-25 வருஷம் வரைக்கும் தான் வாழும்.
அவ்வளோ கம்மியாவா?
ஆமா ஆமா, கேர்ள் ஜிராஃபிக்னா அப்படி இருக்கும். பாய் ஜிராஃபிக் வந்து வெறும் 14ல இருந்து 16 வருஷம் வரைக்கும் தான்.
இம்மா ஜிராஃபிக் ஏன் ஒல்லியா இருக்கு? இது என்னட்டி, அதோட மொத்த வெயிட் எவ்வளோன்னு தெரியுமா? வெயிட்டா எவ்வளவு? இந்த ஒரு ஜிராஃபிக் மட்டுமே 700 கிலோ இருக்கும். இது உனக்கு ஒல்லியா? அவ்வளோ இருக்குமா? ஆனா பார்த்தா அப்படி தெரியல. கழுத்து நல்லா நீளமா இருக்குல்ல, அதான் உனக்கு ஒல்லியா தெரியுது.
இது பாய் ஜிராஃபிக்கா இருந்தா 1000 கிலோ இருக்கும் சுமதி.
1000 கிலோலாம் இருக்குமா?
ஆமா ஆமா.
கரடிய பாருங்க.
கண்ணாடி கிளாஸ் இருக்கு, உடைச்சிட்டு வந்துடாதா? அதெல்லாம் வராது, வேற எதுக்கு போட்டிருப்பாங்க, பயப்படாத. கரடிய க்ளோஸா பாக்குறதுக்கு கரடி பொம்மை மாதிரி தான் இருக்குன்னு. ஆமா, அந்த சின்ன பிள்ளைய பாருங்களேன், எவ்வளவு தைரியம், பக்கத்துல போய் நின்னு பாக்கு.
சின்ன பிள்ளைங்கன்னா தைரியமா இருக்கணும்.
இப்போ மட்டும் கரடி சவுண்டு போட்டுச்சுன்னு வைங்க, அவ்வளோதான், அந்த ஜூ ஃபுல்லாவே கேட்கும். சின்ன வயசுல இருக்கும்போது கருப்பு கலர் கரடி இருக்கும்ல, அதை தெரு தெருவா கொண்டு வருவாங்கல்ல, என்ன பயமா இருக்கும். இம்மா அந்த கரடிக்கு எவ்வளவு வயசு இருக்கும் அது தெரியல, ஆனா ஒரு 20-25 இருக்கும்னு நினைக்கேன். நல்லா வயசான மாதிரி இருக்குல்ல. தாத்தா, இந்த கரடிக்கு வெயிட் என்னதுன்னு கரெக்டா சொல்லுங்க.
ஒரு 300 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
இம்மா 300 கிலோவா? ஆமா, அவ்வளவுதான் இருக்கும். தாத்தா, நீங்க சொன்னது கரெக்ட்.
<laughs>
நீர் யானை.
மௌலி, நீர் யானைக்கு இங்கிலீஷ்ல என்னது?
Water elephant. மௌலிக்கு அழகா தெரிஞ்சிருக்க, பரவாயில்லையே.
எங்க பரவாயில்ல, அவன் நீர் யானைய மாத்தி போட்டு இங்கிலீஷ்ல சொல்லியா. இதுக்கு வேற பேரு.
வேற பேரா?
ஆமா, ஹிப்போபாடமஸ்.
என்ன மௌலி, இது கூட தெரியாம இருக்கானே? எம்மா,
சுந்தரி, என்ன அந்த யானையே வாய் பார்த்துட்டே இருக்கா?
அந்த குட்டிய பாருங்களேன், அது அம்மா விட்டு நகரே மாட்டுக்கு, அது போற இடம்லாம் போகுது. நம்ம பேசுனது கேட்டதுன்னு நினைக்கேன். ரெண்டு சைஸும் ஒரே மாதிரி இருக்குல்ல. நான் முன்னாடி இந்த நீர் யானை பத்தி படிச்சிருக்கேன். இந்த நீர் யானை இருக்குல்ல, யானைக்கு அப்புறம் உலகத்துல பெரிய விலங்குன்னா அந்த நீர் யானை தானா.
ஓ, அதான் நீர் யானைன்னு தமிழ்ல வச்சிருக்காங்களோ.
இம்மா, இந்த அனிமல்லாம் ரொம்ப குண்டா இருக்குல்ல, இப்போ திடீர்னு ஏதாவது ஒன்று வந்துட்டுன்னா ஈஸியாக ஓட முடியாதுல்ல, அப்போ என்ன பண்ணும்?
யாராவது வண்டி கொண்டு தூக்கிட்டு போவாங்க.
ஐயா, யார் சொன்னா? பார்க்க தான் இப்படி இருக்கு. நம்ம குண்டா இருந்தாதான் ஓட முடியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இது எவ்வளவு வெயிட்டா இருக்கு, இது மனுஷங்களை விட ஸ்பீடா ஓடுமா, ஒரு மணி நேரத்துல 30 மைல். அப்படியே பார்க்க தெரியவே இல்லையே. பாட்டி, நீங்க உள்ள போய் பாருங்க, நல்லா தெரியும். மௌலி சும்மா இரு. காண்டாமிருகம் இதுவும் லைட்டா பார்க்க நீர் யானை மாதிரியே இருக்குல்ல.
மௌலி,
தாத்தா, எனக்கு காண்டாமிருகத்துக்கு இங்கிலீஷ்ல தெரியாது, என்கிட்ட கேட்காதுங்க, அம்மா வேற என்னதான் திட்டுவாங்க. ஏன் திட்ட போறேன்? உனக்கு தான் நல்லா தெரியும்ல, காண்டாமிருகத்துக்கு இங்கிலீஷ்ல என்னது? தாத்தா. எதுக்குடி, எதுக்கு தாத்தாவை மிரட்டியா? நீ சொல்லு, காண்டாமிருகத்துக்கு இங்கிலீஷ்ல என்ன பேரு? அது
ரைனோசரஸ்.
காண்டாமிருகத்துக்கு இங்கிலீஷ்ல ரைனோசரஸ். தாத்தா சொல்லி தந்தாதான் தெரியுதுன்னு. வீட்டுக்கு வா.
சவுண்ட பாருங்க, அப்படியே சிங்கம் மாதிரியே இருக்கு.
பொதுவா பெருசா இருக்க அனிமல்ஸ்க்கு சவுண்ட் எல்லாம் இப்படிதான் இருக்கும்.
தாத்தா உங்களுக்கு அனிமல்ஸ் பத்தி நல்லா தெரியுது, எப்படி? தாத்தா முன்னாடி இந்த ஜூல தாம்மா வேலை பார்த்தாங்க. அப்படியா தாத்தா, நீங்க இந்த ஜூல வேலை பார்த்தீங்களா? உங்களுக்கு என்ன வேலை இங்க?
டிக்கெட் எடுத்தோம்ல முன்னாடி, நான் தான் அங்க டிக்கெட் எடுக்க இருப்பேன். நீ எல்லாம் பிறந்திருக்கே மாட்டா அப்போ.
காண்டாமிருகத்துக்கு கொம்பு இல்லாம இருந்துச்சுன்னா அப்படியே பார்க்க நீர் யானை மாதிரி இருக்கும்ல. ஆனா அந்த காண்டாமிருகம் பிறக்கும் போது கொம்பே இல்லாம தான் பிறக்கும். 2 மாசம் கழிச்சு தான் கொம்பு முளைக்கும். இது பத்தி தெரியுமா?
இதுக்கு மேலே ஒண்ணு இருக்கு. இந்த காண்டாமிருகத்தை பார்க்கும்போது நீர் யானையோட சொந்தக்காரங்க மாதிரி இருக்கா? ஆனா அப்படி கிடையாது. இதுக்கு உண்மையான சொந்தக்காரங்க யாருன்னு தெரியுமா? குதிரை தான்.
நான் ஒண்ணு சொல்லி, எனக்கும் காண்டாமிருகத்தை பத்தி நல்லா தெரியும். காண்டாமிருகத்துக்கெல்லாம் கண் பார்வை இருக்குல்ல, அது கம்மியா தான் இருக்கும். அப்போ இப்போ நான் ரைனோ பக்கத்துல போய் நின்னா அதுக்கு என்ன பார்த்தா தெரியாதுல்ல.
கொஞ்சம் கம்மியா தான் தெரியும். ஆனா மாட்டுனான்னு வச்சுக்க, இது நீர் யானையோட ஸ்பீடா ஓடும்.
எனக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ வெயிட்டா இருந்துட்டு எப்படி ஸ்பீடா ஓடும். அதுவும் காண்டாமிருகம் வந்து ஒரு நாளுக்கு 80 கிலோ சாப்பிடுமா. நம்ம அப்பா வெயிட் அளவுக்கு ஒரு நாள் சாப்பாடா? ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு ஜாலியா படுத்து கிடந்து விளையாடிட்டு இருக்கு. மௌலி, எனக்கு தெரியும் டைகர். குட், நான் அதான் வந்து கேட்கணும்னு நினைச்சேன், தப்பிச்சிட்டேன்.
புளிய பார்த்து சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம்.
தாத்தா எங்களுக்கு தெரியாதது ஒண்ணு சொல்லுங்களா.
புலி பார்க்க பூனை மாதிரி இருக்கா? ஆனா புலியோட சொந்தக்காரங்க பூனை தான். உலகத்திலே பெரிய பூனை என்னதுன்னா டைகர்.
வேற குட்டி டைகர் பிறக்கும் போது கண்ணு தெரியாம தான் பிறக்கும். அப்போ டைகருக்குலாம் கண்ணு தெரியாதா? இல்ல இல்ல, குட்டி டைகர் பிறந்து 2 மாசத்துக்கு அப்புறம் அதுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிடும். ஓ, காண்டாமிருகத்து கொம்பு மாதிரி. ஆ, அதேதான். அனிமல்ஸ் பத்தி படிச்சுட்டே இருந்தோம்னா அழகா இருக்கும், கேக்கும் அழகா இருக்குல்ல.
புலி கத்துச்சுன்னா நம்ம பக்கத்துல நிக்க முடியாது, நம்ம காது போயிரும் தெரியுமா?
ஆமா, எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, நம்ம 2 மைல் தூரம் இருந்தாலும் புலி கத்துனா சவுண்டு கேக்குமா.
அப்போ பாருங்க புலியோட சத்தம் எவ்வளவு அதிகமா இருக்கும்னு.
சரி, இப்ப நம்ம என்ன கிளம்புவோமா? பஸ்ஸுக்கு நேராயிட்டுல ஊருக்கு போகணும்ல. ஏம்மா, இன்னும் நிறைய அனிமல்ஸ் இருக்குல்லாமா, பார்க்கலாமா? நம்ம திருவனந்தபுரம் போய் ஒருக்கா பார்ப்போம் சரியா? இப்போ இங்கேருந்து கிளம்புவோம். பஸ்ஸு டிக்கெட் போட்டாச்சுல, 5 மணிக்கு பஸ்ஸு.
5 மணிக்கு பஸ்ஸா? மணி இப்பவுமே 4 ஆயிட்டு. சரி வாங்க கிளம்புவோம், டைம் கரெக்டா இருக்கும்.
நண்பர்களே, எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேருக்கு எங்க கிட்ட என்னென்னலாம் இருக்கு, நாங்க என்ன சேல்ஸ் பண்றோம்னு தெரியவே இல்லை. வாங்க, நாங்க என்னென்னலாம் சேல்ஸ் பண்றோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்க கிட்ட நோட் புக் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போயும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அடுத்து என்னது இருக்குன்னா 40 ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. அடுத்து டெஸ்ட் பேட் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கேம் இருக்கு, அது பசில் கேம். கடைசியா எங்க கிட்ட டாய்ஸும் இருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம வாங்குங்க.